நம்ம வந்து பீக்கங்காய் எறா தொக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? நான் வந்து எறா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் அரை ஸ்பூனும் உப்பும் போட்டு பிசைஞ்சு இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இறால் கால் கிலோ எறா வச்சுருக்கேன் நான். ரெண்டு பீக்கங்காய், கால் கிலோ பீக்கங்காய். இப்போ வாணல் வச்சுக்கலாம். ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு கடலை எண்ணெய், சன்ஃப்ளவர் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ வடை ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வடை வாங்க, வெங்காயம் போட்டு தாளிப்பு வடை வச்சுருக்கோம் இல்லைங்களா, காரக்குழம்புக்கு போடுவோமே அந்த வடகம். இப்போ அந்த வடகத்தை போட்டாச்சு, நல்லா பொரியுது பாருங்கள். நல்லா பொரியிற சத்தம் கேட்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், பாதி தக்காளி வச்சுருக்கேன். இதில் போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா வதக்கணுங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கணும். நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கினா போகிற நம்ம பீக்கங்காய் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வெங்காயமும் தக்காளியும் வதங்கிடுச்சு. இப்போ இந்த பீக்கங்காயை இதில் கொட்டிக்கலாம். இந்த பீக்கங்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இந்த எறாவை நான் பெரட்டி வச்சுருக்கேன் பாருங்கள், இதில் போட்டுடலாம். இப்போ எறாயும் போட்டு இதில் பெரட்டிக்கிட்டு இதில் வந்து ஒரு ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாம். இப்போ ஏற்கனவே கா அரை ஸ்பூனு நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோமா, இப்போ வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் போட்டுக்கலாம். நான் வந்து எல்லாமே ஒரே தூள் தான் யூஸ் பண்ணுவேன் எல்லாத்துக்கும். இப்போ இந்த தூள் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டுக்கோங்க.
இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டு உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க. நான் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே அரை ஸ்பூன் போட்டு பெ பெரட்டிட்டு எனக்கு அரை ஸ்பூன் இதில் போட்டிருக்கேன். காரம் எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கிங்க. இப்போ வந்து அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா பீக்கங்காய் வந்து தண்ணி விடும், அதனால் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இதை அப்படியே வந்து மூடி போட்டு வேக வைக்க வேண்டியதாங்க தொக்குக்கு. இது கூட வந்து மொளா கிள்ளி போட்ட சாம்பார் சூப்பராக இருக்குங்க. இந்த எறா தொக்குங்க அங்கே பாருங்கள், நல்லா அழகாக சுண்டி நல்லா வருது பாருங்களேன். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வருது பாருங்கள். இப்போ வந்து இந்த எறா தொக்கை வந்து சாதத்தில் இல்லைன்னா மிளகா கிள்ளி போட்ட சாம்பார், ரசம் அதுக்கும் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த பீக்கங்காய் வந்து எறா தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பீக்கங்காய் எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.